அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் கிராம உதவியாளருக்கான அஹ், நேர்காணலுக்கு இன்டர்வியூ, அதாவது நேர்காணலுக்கு எந்தெந்த மாவட்டங்களில் லெட்டர் வந்திருக்கு, எந்தெந்த மாவட்டங்களில் இன்னும் வரலை, எந்தெந்த மாவட்டங்களில் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்சல் ஆயிருக்கு, அதாவது இந்த திறனறிவு தேர்வு அப்படின்றது கேன்சல் ஆயிருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராம உதவியாளர் கிராம உதவியாளர் பொறுத்தளவில் நமக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தது. நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எல்லா மாவட்டங்களும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா வந்து என்ன ஒரு அப்டேட் வந்தது அப்படின்னா ஏஜ் வந்து கூட்டினாங்க. ஸோ அதை வந்து மறு மறுக்கா வந்து பண்ணீங்க பார்த்தீங்க அப்படின்னா மறு மறுபடியும் நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன்ஸ் மறுபடியும் கொஞ்சம் டைம் கொடுத்து மறுபடியும் வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாங்க. ஜென்ரல் கேட்டகரி, எஸ்சி, எஸ்டி, அப்புறம் எம்பிசி, பிசி இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தெட்டு, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி வந்து ஏஜை வந்து கூட்டி கவர்மெண்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சாங்க. அதே போல் மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அப்ளிகேஷன்ஸ் போட்டாங்க. இப்போ எந்தெந்த மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கால் லெட்டர் வந்திருக்கு, அதாவது திறனறிவு தேர்வுக்கான கால் லெட்டர். இந்த வேலையை பொறுத்தளவில் திறனறிவு தேர்வு இருக்குது, அப்புறம் நேர்காணல் வந்து இருக்குது. ஸோ திறனறிவு தேர்வுக்கு எந்த மாவட்டங்கள் இதுவரை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. சிவகங்கை, திருப்பத்தூர், திருவள்ளூர் இந்த மூன்று மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் லெட்டர் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்திற்கு வந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ திருப்பூர் மாவட்டத்துக்கும் வந்திருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கும் ஒரு சில தாலுகாக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கால் லெட்டர் வந்திருக்கு. இந்த திறனறிவு தேர்வை பொறுத்தளவில் அந்தந்த தாலுகாவுடைய தாலுகா ஆஃபீஸில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறனறிவு தேர்வு அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ திறனறிவு தேர்வை பற்றின ரெகுலர் அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு வரோம். ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் முக்கியமாக போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க அதை வந்து நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு எக்ஸாமை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ சென்னையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தாலுகாக்களில் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறனறிவு தேர்வு முடிஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லெவலே வந்து போயிட்டாங்க. அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டையிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறனறிவு தேர்வெல்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் அவங்க வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மந்தில் தான் வந்து பண்ணுறாங்க. ஒரே மாதத்துலேயோ ஒரே டேட்லேயோ வந்து எந்த மாவட்டத்துலேயும் பண்ணுறது கிடையாது. தாலுகாக்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாலுகாக்களில் எக்ஸாம்ஸ் வந்து நடத்துகிறாங்க, ஒரு சில தாலுகாக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடத்தலை. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த தாலுகாக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் லெட்டர் வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.